அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இந்தியா பாகிஸ்தானுடைய வார் யார் யாரையெல்லாம் பாதிக்குது தெரியுமா? பாகிஸ்தான் வந்து சொன்னபடி கேட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த வாரே வந்து தொடர்ந்துருக்கிறாது. ஒரு அப்பாவி மக்களை படுகொலை செஞ்ச ஒரு தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து இந்தியா மீது போர் தொடுக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா எட்டு முப்பது மணி அளவில் பாகிஸ்தான் வந்து இதை ட்ரோன் மூலியமாகவும் ஏவுகணை மூலமாகவும் விமானங்கள் மூலியமாகவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள், இராணுவ நிலையங்களை வந்து குறி வச்சு தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதலை இந்தியா சரியான முறையில் கையாண்டாங்க. அவங்க தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த ட்ரோனாக இருக்கட்டும், ஏவுகணைகளாக இருக்கட்டும், விமானங்களாக இருக்கட்டும், எதுவுமே கீழே வந்து சேராத அளவுக்கு வான்லேயே வச்சு சரியான ஒரு பதிலடியை கொடுத்து அனுப்பி விட்டாங்க. இந்தியா ரொம்ப பொறுமை காத்து தான் இருந்தாங்க. இந்திய மக்களுக்கு எந்த விதமான சேதாரமும் ஏற்பட்டுறக்கூடாது, கட்டமைப்புகளுக்கு வந்து எந்த விதமான ஒரு சேதங்கள் ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையாக தான் இருந்தாங்க. அந்த பொறுமையை வந்து பாகிஸ்தான் வந்து ரொம்ப சோதிச்சிருச்சு. பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு படிக்கு மேலே பொதுமக்கள் மீது தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்தியா என்ன பண்ணுவாங்க, இதை பார்த்துக்கிட்டுலாம் சும்மா இருக்க முடியுமா? என்ன பண்ணாங்க அப்படின்னா, அங்கே முக்கியமான இடங்கள்லாம் பார்த்து தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு முக்கியமான இடம் சொல்லி பார்த்தீங்கன்னா கராச்சி துறைமுகம். அந்த துறைமுகத்தில் அது அன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று வெளியில் வந்திருக்கு. அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சல்லடை சல்லடையாக இருக்கும். இந்தியா அந்த அளவுக்கு கொடூரமான முறையில் ஒரு தாக்குதலை வந்து நடத்தி இருக்கிறாங்க. பாகிஸ்தான் சும்மா இருந்திருந்தா இது நடந்திருக்குமா? இப்போ கராச்சியினுடைய துறைமுகம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மாதிரியா இருக்குது அந்த துறைமுகமே. இங்கே ஏகப்பட்ட சேதங்கள் வந்து உருவாயிருச்சு. அந்த துறைமுகத்தை வந்து இனி புதுப்பிச்சு பழைய நிலைமைக்கு வரதாக இருந்தாலுமே இன்னும் ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆகும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை தான் அங்கே உருவாயிருக்கு. ஆனால் இதனால பாதிக்கப்பட போகிறது யார்? இந்த போர்னால யார் பாதிக்கப்பட போறா? ஏற்கனவே வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற பாகிஸ்தான் இதை யோசிச்சிருக்க வேண்டாமா? இந்தியா மீது நம்ம போர் தொடுக்கிறோம், போர் தொடுத்தா நம்ம வந்து நம்ம தாக்கு பிடிப்போமா அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டாமா? பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசியல் நெருக்கடிகளை வந்து சமாளிப்பதற்காக அந்த அவங்க பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த எண்ணங்களை வந்து திசை திருப்பதற்காக இந்தியா மீது பாகிஸ்தான் வந்து போர் தொடுக்குது. உங்கள் மேலே போர் தொடுத்தாதான் நான் வந்து நல்லா இருக்க முடியும், மக்கள் என்னை நம்ப முடியும்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து நினைக்குது. உனக்கு ஊறுகாயா நாங்கள் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி இந்தியா நினச்சி என்ன பண்ணாங்க, பதிலடியை கொடுக்க ஆரம்பித்தாங்க. பாகிஸ்தானுடைய பிரதமர் வந்து எங்கே இருக்காருன்னே தெரியல, பதுங்கு குழியில போய் பதுங்கிட்டாரு போல. அப்படியான ஒரு செய்திகள் தான் வருது. பாகிஸ்தான் பாராளுமன்றம் நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு எம்பி பேசுறாரு. இந்தியாவினுடைய பிரதமருடைய பெயர், மோடியினுடைய பெயரை உச்சரிக்கிறது கூட பாகிஸ்தான் பிரதமருக்கு ஒரு தைரியம் இல்லை.
நம்ம இராணுவத்துக்கு உதவக்கூடிய நிலைமை கூட நமக்கு வந்து இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு கோழைத்தனமான ஒரு தைரியம் இல்லாத ஒரு பிரதமர் தான் நம்மள்கிட்ட இருக்கார் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமா வந்து பேசுறாரு. எல்லைகளில் இருக்கக்கூடிய இராணுவத்திற்கு உதவக்கூடிய சூழ்நிலை நம்மள்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி ஓப்பனா பேசுறாரு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்தியா மீது போர் தொடுக்கலாமா, தொட்டு பார்க்கலாமா, இந்தியா மீது கை வச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நேற்று ப பத்து மணிக்கு இந்தியா உங்களை கண் முன்னாடியே காமிச்சிட்டு போயிடுச்சுல. இனியும் வந்து பாகிஸ்தான் திருந்தலை அப்படின்னா மிகப்பெரிய அழிவை தான் சந்திக்கும். இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நடந்துட்டு இருக்கு இல்லையா? பலுச்சிஸ்தான் சொல்லிவிட்டு அங்கே ஒரு கிளர்ச்சியாளர் கூட்டம், அந்த பாகிஸ்தானுக்குள்ளேயே ஒரு கிளர்ச்சியாளர்கள் வந்து இருக்கிறாங்க. அந்த பலுச்சிஸ்தானில் போய் பாகிஸ்தான் கொடியை வந்து ஏற்றி அங்கே இருந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, பாகிஸ்தான் கொடியை இறக்கிட்டு அந்த பலுச்சிஸ்தானுடைய கொடியை வந்து ஏற்றி வச்சுட்டாங்க. இப்போ அவங்க தனி சுதந்திர நாடாக எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. இதில் ஒரு நாட்டில் வந்து போர் நடக்குது அப்படின்னா இயல்பு வாழ்க்கை கண்டிப்பாக பாதிக்கும். குஜராத்து, பஞ்சாப்பு, ஹரியானா, ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர் இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் ஓரமாக இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கும். அதுக்கு மத்திய அரசும் மாநில அரசுகளுமே வந்து அது தேவையான உதவிகள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இருந்தாலுமே அங்கே விலைவாசியை வந்து நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் மத்திய அரசு ரொம்ப தீவிரமாக ஆலோசித்து வருவதாக ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு நாட்டுக்குள்ளே வந்து போர் நடந்துருச்சு அப்படின்னா அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகள் வந்து அதிகமாக ஏற ஆரம்பிச்சிடும். மக்கள்கிட்ட பணப்புழக்க வழக்கமே கொஞ்சம் கம்மியாயிரும். அதனால் இந்த விலைவாசிகளை வந்து ஏறாத அளவுக்கு கட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னு சொல்லி மத்திய அரசு மும்முரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் இருக்கு. இது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ராஜ்நாத் சிங் அவர்களோட ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. அது முப்படை தளபதிகளும் வந்து இருக்கிறாங்க. எல்லை பாதுகாப்பு ப படையோடு வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து சந்திச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு அறிவுரைகளும் வந்து கூறியிருக்கிறாங்க. எந்த விதத்திலும் போர்னால் வந்து மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது என்கிறதுல இந்தியா வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. மத்திய விவசாயத்துறை அமைச்சர் கூட சொல்லியிருக்காரு, நம்மள்ட்ட வந்து அரிசி, கோதுமை, பருப்பு இந்த இந்த தானிய பொருள்லாம் வந்து நம்மள்ட்ட வந்து நிறைய இருக்குது, அதுக்காக யாரும் அச்சப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி தெளிவாகவும் வந்து பேசியிருக்கிறார். இந்த போர் பதட்டத்தை வந்து அடிக்கடி உருவாக்குறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து இது சண்டிகர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்துறதா ஒரு தகவல் இருக்கு. ஆனால் இப்படி ஒரு நேரடியாக ஒரு இராணுவத்தோடு மோத முடியாத ஒரு பாகிஸ்தான் எதற்காக இந்த போரை வந்து தொடுக்கணும்?
போரை வந்து இந்தியாவா விரும்பிச்சு? இல்லை இல்லை, பாகிஸ்தான் தானே விரும்பி ஏற்றுக்கிருச்சு. எங்கள் மீது நீங்கள் போர் தொடுங்க அப்படின்னு சொல்லி தானே ஏற்றுக்கிருச்சு. இப்போ ஒரு தீவிரவாதிகளை வந்து ஒடுக்கணும்னு சொல்லி தான் இந்தியா வந்து பெரும் முயற்சி எடுக்கிறாங்க. தீவிரவாதிகளுடைய ஒம்பது முகாம்கள் மீது மி மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு தீவிரவாதிகளுடைய தலைவரும் இறந்ததாகவும் ஒரு தகவல் இருக்குது. இப்போ எல்லா செய்திகளிலும் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தீவிரவாதிகளை வந்து எந்த விதத்திலும் வளர விடக்கூடாது அப்படிங்கிறது உலக நாடுகள் எல்லாமே வந்து ஒரே நோக்கத்தோடு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் மட்டும் தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து வளர்க்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ பாகிஸ்தானில் என்ன நடக்குது அப்படின்னா, இராணுவத்தோடு தீவிரவாதிகளும் ஒன்று சேர்ந்து தான் அங்கே ஆட்சியே செய்கிறாங்க. பேருக்கு தான் ஓட்டு போட்டு பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்தாலும் அங்கே ஆட்சி செய்வது என்னமோ வந்து இராணுவ ஆட்சி தான் நடக்குது. நம்ம இதுவரையிலையும் பார்த்துருக்கோம், முழுமையாக வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்த ஒரு மக்களாட்சி வந்து நம்ம அங்கே பார்க்க முடியல. திடீர் திடீர்னு இராணுவ ஆட்சி தான் வரும். இந்தியா பாகிஸ்தான் வாரில் பார்த்தீங்கன்னா இந்திய தரப்புல இருந்து ஒருத்தர் வந்து இராணுவ வீரர் வந்து இறந்திருக்கிறாரு. அது அருகே அதிகாரப்பூர்வமாக வந்து இந்திய இந்திய அரசு வந்து அறிவிச்சிருக்கு. அதில் வந்து ஆந்திராவை சேர்ந்தவர் முரளி நாயக் என்பவர் தான் இந்த போரில் வந்து வீரமரணம் அடைஞ்சிருக்காரு. அவருக்கு ஒரு ராயல் சல்யூட். நன்றி, வணக்கம்.